அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆடியில் ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் இல்லாமல் ஆடி கிருத்திகை இருக்குது. இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுவோருக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மேக்ஸிமம் திருமண நாள் வராது, ஆடி மாதங்கிறதுனால மேரேஜ் டேஸ் நிறைய வராது. இப்போது உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ராசிக்கான பலனை உ அதுக்குண்டான நேரத்தில் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கு, கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ண பண்ண எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அதுக்குண்டான விதமான பலன்களை எங்களால் போட முடியும். அடுத்து இதுக்கு அடுத்து வர பலன் பார்த்திங்கன்னா வார ராசி பலன், அதாவது நாளையிலேருந்து அடுத்த வாரம் சனிக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குன்றத சொல்கிறதுக்கு இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க வார ராசி பலன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பலன் போடப்படும். எந்தெந்த ராசிக்கெல்லாம் இன்றைக்கி கமெண்ட் வருதோ அதுக்குண்டான வார ராசி பலன் வரும். நாள் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. சில சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு நல்லதாக இருக்கும். தேதி பார்த்தீங்கன்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னா ஆடி நாலாம் தேதி விஸ்வாவசு வருடம். திதி பார்த்தீங்கன்னா தசமி திதி மதியம் பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ஏகாதசி திதி இருக்குது. இன்றைக்கி பெருமாள் வழிபாடும் நல்லதாக இருக்கும். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் காலையிலேருந்து மறுநாள் கா இரவு பத்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகம் இருக்குது, அமிர்த யோகமும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தொன்னுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தொம்போதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூணு பதினைந்து முதல் நாலு பதினைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் ஒன்று நாற்பத்தைந்து முதல் ரெண்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பைரவருக்கு விளக்கு போடுற நேரம் பார்த்திங்கன்னா ஐந்து மணி மூணு நிமிடத்துலேருந்து ஆறு முப்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. யமகண்டமை பொறுத்தளவுக்கு பன்னெண்டு பதினைந்துலேருந்து ஒன்று ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா மாலை மூணு இருபத்தேழுலேருந்து ஐந்து மூணு வரைக்கும் இருக்குது. தசமி திதியில் சு சிறப்பாகவே சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்கும். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரமும் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. நல்லா புதிய முயற்சிகளை தொடங்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு திடம், ரிஷப ராசிக்கு சாந்தம், மிதுன ராசிக்கு கவலை, கடக ராசிக்கு இன்னல், சிம்ம ராசிக்கு மகிழ்ச்சி, கன்னி ராசிக்கு வரவு, துலாம் ராசிக்கு இரக்கம், விருச்சிக ராசிக்கு ஆதரவு, தனுசு ராசிக்கு கோபம், மகர ராசிக்கு எதிர்ப்பு, கும்ப ராசிக்கு விருப்பம், மீன ராசிக்கு நஷ்டம். கவனமாக பார்த்து இந்த ராசிங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிட்டு அமைதியாக நாளை கொண்டு போங்க, மகிழ்ச்சியாக இருங்க. இப்போ துலாம் ராசிக்கான ராசி பலன். நாள் கொஞ்சம் பொறுப்புகளும் பிரச்சனைகளும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. தேவையில்லாத மன வருத்தங்கள், தேவையில்லாத பய உணர்வுகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ளே நிறைய வந்து நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் பதட்டங்கள் அதிகமாக இருக்கும். உறவுகளுக்குள்ளேயும் பிரச்சனைகளை சந்திக்கிற நாளாக இருக்குது. உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகுவும், ஆறாம் இடத்துல சனி பகவானும், எட்டாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும், ஒன்பதாம் இடத்துல குருவும், பத்தாம் இடத்துல சூரியனும் புதுவும் புதனும், பதினோராம் இடத்துல செவ்வாயும் கேதுவும். சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் மனசு புத்தி விஷயத்தில் நீங்கள் நீங்களா இல்லை. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சில பண இழப்புகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் யோசிங்க. எந்த ஒரு அவசர முடிவும் அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயமும் செய்யாதீங்க. சரியா இருக்குமா பின் விளைவுகளை யோசித்து காரியங்களை செய்கிறது நல்லது. முடிவுகளையும் சரி, எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உறவினர்களால் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்களால ஆதரவுகள் குறைவாக இருக்குது. சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது இன்றைக்கி நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. யாரோட ஆதரவும் இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோடையும் கீழே வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் இல்லை. எல்லா வே வேலைகளையும் நீங்களே தன்னிச்சையாக செய்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே எதை பற்றியும் கவலைப்படாமல் மனசில் இருக்க பதட்டங்கள் குழப்பங்கள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, கவனமாக செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு ரெண்டு முறை செய்கிற மாதிரி இருக்குது. பயணங்களால் அலைச்சலும் இருக்கும். சில நெகட்டிவாகவும் நடக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணை கூட பேசவாவது முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு மனசுக்குள்ளே உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற பய உணர்வு குழப்பம் எல்லாத்தையும் துணைக்கிட்ட காமிக்காதீங்க. அவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. உங்கள் மனசில் இருக்க பதட்டத்தையும் குழப்பத்தையும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் தெளிவாக எடுத்து சொன்னீங்கன்னா அவங்கள உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக துணைக்கிட்ட பேசி நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போக முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இல்லை, ஆனாலும் பண இழப்பு, அதாவது சேமிப்பு கரைய வாய்ப்பு இருக்குது. பணத்தை தொலைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கையாளும் போத ரொம்பவே நிதானமாக பொறுமையாக பார்த்து செய்கிறது நல்லது. அவசரப்படாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீதோஷ்ண நி நிலை காரணமாக தொண்டையில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளுமையான உணவுகளை வகைகளை தவிர்த்துருங்க. எந்த வெளியில் சாப்பிடாம இருக்கிறது உங்களுக்கு இன்றைக்கி நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. நாளையும் சரி பொறுமையாக நிதானமாக குழப்பம் இல்லாமல் கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு ராசியிலேருந்து நாலாம் இடத்துல ராகு இருக்கார். ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்காங்க. ஆறா ஏழாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் இருக்காங்க.
எட்டாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும், பத்தாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும். சில கிரகங்கள் நெகட்டிவாக இருந்தாலும் நாள் வந்து உங்களுக்கு போகிற போக்கில் போகும். உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கு நிறைய காரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். எல்லாத்தையும் சமாளிக்கிற பக்குவம் உங்ககிட்ட இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் அழகாகவே எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுற விதம் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் தரும். உங்களோட அணுகுமுறை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு வித்தியாசமாகவும் அடுத்தவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சந்தோஷம் இருக்கும், நிறைவுகள் இருக்குது, முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷம், உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும், கூட பிறந்தவங்களால நல்ல ஒரு ஆதரவு இருக்குது. நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளே உங்களுக்கு சாதகமாக போக வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு அதிர்ஷ்டமான பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செய்கிற முயற்சிகளுக்கு எல்லாமே சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தெளிவான சிந்தனைகள் காரணமாக நல்ல ஒரு முற்போக்கான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நல்ல ஒரு சாதகமாகவே இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மனசளவில் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு நாள். உற்சாகமாக நாளை கொண்டு போக உங்ககிட்டவே நிறைய உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைவாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ப செம்மையாக செஞ்சு முடிக்கிற வாழ் நாளாக தான் இருக்குது. நல்ல எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு ஆர்டரும் கிடைக்கும். நல்ல ஒரு லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையிலேருந்து ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்புள்ளது. அது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக ஏற்படுத்தி கொடுக்கும். மனநிறைவோடு இன்றைக்கி உங்களோட தொழிலையும் வேலையும் செய்வீங்க. லாபங்களும் சந்தோஷங்களும் சேமிப்புகளும் நிறையவே இருக்குது. புதிய முதலீடு செய்யறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட உணர்ச்சி பூர்வமாக நடந்துக்குவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. நிறைய வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல், அந்யோன்யம், இனிமையான தருணங்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். பயனுள்ள வகையிலையும் நல்ல செயலுக்காகவும் பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்காக செலவு செய்கிறது சந்தோஷங்களை நிறைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியான விஷயங்கள், ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு செலவு செய்கிறனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மனநிறைவும் சந்தோஷமும் உற்சாகமும் நல்லாவே இருக்கிறனால ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லாத நாளாக உங்களுக்கு போக வாய்ப்புண்டு. சரியான நாளாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு சுறுசுறுப்பான நாள். அப்படின்னா உற்சாகமும், உங்ககிட்ட நல்ல ஒரு மனசுல திடமும், உங்ககிட்ட நல்ல ஒரு தைரியமும் உறுதியும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ராசியிலேருந்து மூன்றாம் இடத்துல ராகு, நான்காம் இடத்துல சனி பகவான், ஐந்தாம் இடத்துல சன் ஆறாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும், ஏழாம் இடத்துல குருவும், எட்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. பத்தாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்ககிட்ட ஒரு தைரியமும் நம்பிக்கையும் உறுதியும் நல்லாவே இருக்குது. உ திடமான மனநிலை எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமாக செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். கூட பிறந்தவங்களோட ஆதரவு நல்லா இருக்குது. குடும்பத்தில் மனநிறைவு இருக்குது. சந்தோஷத்துக்கான விஷயங்கள் நிறையவே இருக்குது. அதாவது சுப செய்திகள் வரும், சுப காரியங்கள் நடக்கும், மனசுக்கு நிறைவான நாளாக இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. எதிர்பார்க்காத சில பலன்கள் உண்டு. அதாவது திடீர் தனவரவுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ரெட்டிப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட பொறுமை இன்னைக்கு நல்லாவே இருக்குது. எல்லாமே திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு நாள், தன்மை நல்ல ஒரு நன்மை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போவீங்க. சந்திரன் மனசளவில் மா மாலை நேரத்தில் ஒன்றாவும் குடும்பத்தோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்படுத்தி கொடுக்கும். நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக அதிக வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பான வேலைகளை செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு ஒ பதவி உயர்வு அந்த மாதிரி சில விஷயங்களுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் இன்றைக்கி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிங்க. நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கவலை இல்லாமல் உற்சாகமாக உங்களோட வேலைகளை செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் இருக்குது. முதல்ல ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்குது. நீங்கள் சொல்ல வரதை அவங்க செய்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்கள் வெளியில் போகிறதுனால அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில நாட்களுக்கு பிறகு மனசுக்கு நிறைவான ஒரு நாளாக தோணக்கூட இருக்கிற மாதிரி இருக்கும். திருப்தியும் நிறைவும் இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைக்கான அங்கீகாரத்துக்கான ஊக்கத்தொகை இல்லைன்னா அந்த மாதிரி சில ஆதாயங்களை கட கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது சேமிப்பும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. பயனுள்ள முதலீடுகள் செய்கிறதுனால நல்ல ஒரு மனநிறைவான நாளாக தான் இருக்கும். பணத்தில் பணத்தளவில் பாதிப்புகள் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு ஆரோக்கியமும் நல்ல ஒரு ஆற்றலும் இருக்கிற மாதிரி இருக்குது. உற்சாகமான மனநிலை, சந்தோஷமான எண்ணங்கள் எல்லாமே நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை இல்லாத நாளாக மகிழ்ச்சியான நாளாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பயன்படுத்திக்கோங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் குடும்பத்தில் தேவையில்லாத சச்சரவுகள் இருக்கும். அதே மாதிரி கூட பிறந்தவங்களால வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். அதுக்கு பிறகு முன்னேற்றங்கள் இருக்குது. உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல சனி பகவான், ஐந்தாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும், ஆறாம் இடத்துல குருவும், ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும், எட்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏதோ ஒரு மன அழுத்தம் மனசுக்குள்ள நல்லாவே தெரியுது. நாளை வந்து பொறுமையாக கொஞ்சம் கூட மனசில் சோர்வு இல்லாமல் கொண்டு போகிறது நாள் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளில் கொ எல்லாரு கூடயும் அனுசரித்து போகிறதும் வெளிப்படையாக இருந்தீங்கன்னா நல்லா பலன் தரா மாதிரி இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் உறுதியாகவும் நேர்மையோடையும் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரும். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயமும் செய்யாதீங்க. முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா தேவையில்லாத மனக்குழப்பத்தில் பிரச்சனைகள் உள்ளோட முடிவெடுக்கும் போது அது தவறாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முறையான அணுகுமுறை தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் ஏனோ தானோன்னு செய்யாதீங்க. சீக்கிரமாக முடிக்கணும்னு தூக்கி போட்டுட்டு போகாதீங்க. அது பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பாசிட்டிவாக நிறைய விஷயங்களை யோசித்து அதை அதுக்குண்டான வகையில் நல்ல ஒரு பலன் செய்கிற வகையில் வேலைகளை செய்கிறது நல்லது. தொழிலில் முன்னேற்றத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்காமல் நாளை வந்து பத்திரமா கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு காரியத்திலையும் அடுத்தவங்க மேலே கோவப்படாதீங்க. அது கூட வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், தொழிலில் வியாபாரி கஸ்டமராக இருக்கட்டும், வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஏற்கனவே சின்ன சின்ன உரசல் பொரசல் போய்கிட்டு தான் இருக்குது. அதை துணைக்கிட்ட வெளிப்படுத்தி கோவப்படுத்தாதீங்க. கடந்த ரெண்டு மூணு நாளாக மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை, உங்களால் சொல்ல முடியாத வருத்தங்களை மனசில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நட்பாகவும் துணைக்கிட்ட அனுசரிச்சியும் போய் அவங்களுக்கு புரிகிற மாதிரி உங்களோட பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா நாள் உங்களுக்கு சுமூகமாக போக வாய்ப்பு இருக்குது. கவலைப்படாமல் அமைதியாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் தேவையில்லாத இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் கட்டாயமாக செய்ய வேண்டிய செலவுகளாக இருக்குது, தேவையில்லாத செலவுகளாக இருக்குது. அது உங்களுக்கு க கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. காரணம், எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத செலவுகளாக இருக்கிறனால அழுத்தங்களும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓ மனசை லேசாக வச்சுக்கிட்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எல்லாமே உங்களுக்கு ப்ரெஷர் தர மாதிரி நாள் இருக்கிறதுனால உணர்ச்சி வசப்படாதீங்க. கேஷுவலாக நாளை லேசாக கொண்டு போங்க. எந்த விஷயத்துக்கும் கோவப்படாமல் அ அதிக அளவில் அலட்டிக்காமல் இருந்தாலே நல்லது. இல்லைன்னா ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. நிதானமாக நாளை பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் அதிகம் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய யோசனைகளில் போய்கிட்டு இருக்கீங்க. நேற்றெல்லாம் மனசில் ஏதோ ஒரு ஜாலியாக போன மாதிரி இருக்குன்ற மாதிரி இன்றைக்கி விட்டுறாதீங்க. இன்றைக்கி ப்ரெஷரும் டென்ஷனும் கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் ராசியில் ராகு இருக்கார், ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காங்க, நாலாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் இருக்காங்க, ஐந்தாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல சூரியனும் புதனும், ஏழாம் இடத்துல சுக் செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது. கிரகநிலைகள் அந்த அளவுக்கு சொல்லிக்கிறதுக்கு அளவுக்கு சாதகமாக இல்லை. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பிரச்சனைகளை பார்த்து கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். சூழ்நிலைகள் ஒன்று ஒன்றும் பாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பேச்சில் ரொம்பவே கவனம். வார்த்தைகளால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிற நேர்ற மாதிரி இருக்குது. அம்மாவோட ஆதரவு இருந்தாலும் அம்மாவுக்காக சில செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து உங்களை நீங்களே துடிப்பாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட வளர்ச்சிக்காக எண்ணங்கள் பண் செய்கிறதும் அதுக்குண்டான வேலைகளை செய்கிறதும் நல்லதாக இருக்கும். எந்த ஒரு முக்கியமான பயனுள்ள முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. மனசளவில் நிதானமும் பொறுமையும் தேவை. அடுத்தவங்ககிட்ட எரிஞ்சு விழாதீங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம், ஆரோக்கியத்திலையும் கவனம். அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகளில் தடை இருக்குது, அது வருத்தத்தை ஏற்படுத்தும். வேலை த தொழிலை பொறுத்தளவுக்கு சவால்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. தயாராக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்கள் வேலையை செய்ய வேண்டியது உங்களோட கடமையாக நினச்சி செய்யுங்க. தள்ளி வைக்காதீங்க. தள்ளி வைக்கிறதுனால அது பிரச்சனைகள் அது அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காம இருந்தீங்கன்னா நல்லது. உங்கள் வேலைகளை திட்டமிட்டு தெளிவாக கவனமாக செஞ்சீங்கன்னா நல்லது. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நாளை அமைதியாக கொண்டு போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. அவங்கள வந்து துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செஞ்சிங்கன்னா நல்லது. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் உங்களோட க பாதுகாப்பு இல்லாத மன நிலையை துணைக்கிட்ட கோபமாகவும் எரிச்சலாகவும் காட்டாமல் இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட பெருசாக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் ப பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பாதுகாக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. குறிப்பாக பண இழப்புகளோ பண விரயங்களோ ஆக வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது நல்லது. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக இன்னைக்கு பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக நிதானமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பிரச்சனை இல்லாமல் பிரச்சனைகளை பெருசாக்காமல் நாளை பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு ஒரு உற்சாகமும் மகிழ்ச்சியும் சுறுசுறுப்பும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. தெளிவான சிந்தனைகள் நிறையவே இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனம், திறமை, உங்களோட திறன் எல்லாமே வெளிக்காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ராசியிலேயே ச சனி பகவான் இருக்கார். மூன்றாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும், நான்காம் இடத்துல குருவும், ஐந்தாம் இடத்துல சூரியனும் புதனும், ஆறாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், பன்னெண்டாம் இடத்துல ராகுவும். நல்ல ஒரு வெளியில் போகிறதுக்கு பயணங்கள் இருக்குது, மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. நாள் முழுக்க திருப்தியாகவும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளை பொறுத்தளவுக்கு முற்போக்கான நாளாக அமையத்துக்கு நல்ல ஒரு முயற்சியும் உற்சாகமும் உங்ககிட்ட இருக்குது. உங்ககிட்ட எந்த ஒரு கவலையும் இல்லை. மகிழ்ச்சியான விஷயங்கள் சுற்றி நடக்கிறதுனால நம்பிக்கையோடு இருப்பீங்க. உறுதியும் நல்லாவே இருக்குது. சாதகமான பலன்கள் நிறையவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சுபகாரிய முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தில் கூட பிறந்தவங்களோட ஆதரவும் பெற்றோரோட ஆதரவும் இருக்குது. பெரியவங்களோட பேச்சை கேட்டு இன்றைக்கி சில விஷயங்கள் நீங்கள் செய்வீங்க. அது நல்ல ஒரு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். துணையோடையும் சரி, ஆரோக்கியத்திலையும் சரி, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு செய்கிற செயல்கள், வேலைகள் எல்லாமே நல்ல பலனை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும், உங்கள் தொழிலில் கீழே வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் நல்லாவே இருக்குது. வேலைகளை நேரத்துக்கு முடிப்பீங்க. உற்சாகமான மனநிலையோட வேலைகளை புத்திசாலித்தனமாக நேரத்துக்கு செஞ்சு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. சில செயல்பாடுகள் உங்களுக்கே பிரமிப்பாக இருக்கும், அடுத்தவங்களுக்கும் பிரமிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. பல யுக்திகளை கையாண்டு வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட மனசு விட்டு சில விஷயங்களை பேசுவீங்க. துணையை மகிழ்விக்கிற மாதிரி பல விஷயங்கள் செய்வீங்க. அவங்க கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்துகிற மாதிரியும், நல்ல ஒரு அந்யுன்யம் ஏற்படுத்துகிற மாதிரியும் நீங்கள் நடந்துக்கிறது நாள் முழுக்க மகிழ்ச்சியான நாளாக கொண்டு போக உதவும். இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. வெளியில் ஒன்றா போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அது மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளை வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் உற்சாகமும் தனக்கூட மனசு விட்டு பேசக்கூடிய நாளாகவும் இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே போதுமானதாக இருக்குது. நல்ல ஒரு த மகிழ்ச்சியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நாள் நிலுவையில் உள்ள பணம் உங்கள் கைக்கு வர்றது ரொம்பவே உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளை சாதகமாக கொண்டு போகலாம். பணவரவு, எதிர்பாராத பணவரவு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நிறைவான மனநிலையும் மகிழ்ச்சியான விஷயங்களும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும். நாள் முழுக்க உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் நல்லாவே இருக்குது. செய்கிற விஷயங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கிறனால ஒரு நல்ல ஒரு மனநிறைவான நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவில் ஒரு ஆறு ராசி இருக்குது. அடுத்த பதிவில் ஒரு ஆறு ராசி இருக்குது. அந்த ராசிக்கான அந்த ஆறு ராசிக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப் கமெண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு லிங்க்கில் பின் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து அந்த ராசிலையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க யார் இருந்தாலும் பார்த்துக்கிறது நல்லது. இது எதனாலன்னா அந் அதே மாதிரி ராசியோட நேரம் கரெக்டாக எந்த நேரத்தில் வீடியோ பார்க்க முடியுன்றத டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணாலே போதும், கரெக்டாக அந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கான பலனை பார்த்து பயனடையலாம். உங்களுக்கு வசதிக்காக சில விஷயங்களை நாங்கள் செய்கிறோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ ராசி என்ன வருதுன்றதை நாங்கள் பார்க்கறதுக்கு விருப்பப்படுறோம். லைவ் போடுறதுக்கு அதிகமான விருப்பம் இருக்குது. உங்களோட உதவியும் ஆதரவும் எங்களுக்கு எப்பவுமே தேவை. முடிஞ்ச அளவுக்கு ஆதரவாக இருங்க. நன்றி, வணக்கம்.